வணக்கம். பைதான் தமிழில் தொடர். இந்த பகுதியில் கண்ட்ரோல் ஃப்ளோவோட தொடர்ச்சியாக நம்ம Match Case அப்படிங்கிற ஒரு கன்ஸ்ட்ரக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த எடுத்துக்காட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம யூசர்கிட்ட ஒரு இன்புட் வாங்குகிறோம். அது வந்து ஒன் டு செவனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மெசேஜ் கொடுக்குறோம். வர்ற நம்பர் வந்துட்டு நம்பர் டைப்பில் இல்லாமல் ஒரு ஸ்ட்ரிங் டைப்பில் தான் இருக்கும். ஏன்னா யூசர்கிட்டருந்து வாங்குகிற எல்லா இன்புட்டுமே ஸ்ட்ரிங்காக தான் நமக்கு கிடைக்கும். ஒருவேளை நமக்கு இன்டீஜராக வேணும்னா நம்ம தான் நம்பர் இன்ட்டு இன்ட்டுன்னு சொல்லி நம்ம கேஸ்ட் பண்ணிக்கணும். இன்ட் ஆஃப் நம்பர்னு சொல்லி இந்த மாதிரி கேஸ்ட் பண்ணிக்கணும். இப்போதைக்கு நான் அதை ஸ்ட்ரிங்னே வச்சுக்கிறேன். இப்போ இந்த ஒவ்வொரு ஸ்ட்ரிங்கையும் நான் இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸோட மேட்ச் பண்ணலாம். அதாவது நம்பர் அப்படிங்கிற வேரியபிளில் இருக்கிற வேல்யூவை ஒவ்வொரு வேல்யூவும் ஒவ்வொரு கேஸ், அந்த கேஸ்க்கு எந்த கோடு எக்ஸிக்யூட் ஆகணும் அப்படிங்கிறத நான் இங்கே கொடுக்கலாம். ஸோ மேட்ச் கேஸோட சின்டாக்ஸ் எப்படி இருக்கும்னா, மேட்ச் அப்புறம் ஒரு வேரியபிள் இருக்கணும், அதுக்கப்புறம் அதில் நிறைய கேசஸ் இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கேஸும் அந்த வேரியபிளோட ஏதோ ஒரு வேல்யூவை மேட்ச் பண்ணணும். இப்போ வேல்யூ ஒன் அப்படின்னா அது மேட்ச் ஆச்சு அப்படின்னா அதுக்கான கோடு என்ன எக்ஸிக்யூட் பண்ணணுமோ அது இங்கே இருக்கணும். இப்போ வேல்யூ டூ அப்படிங்கிறது ஏதோ மேட்ச் ஆகுது, அதாவது வேரியபிளில் வேல்யூ டூ இருக்குது அப்படின்னா அதுக்கான கோட் இங்கே இருக்கும். இதில் எந்த வேல்யூமே இல்லை அப்படின்னா அண்டர் ஸ்கோர் கொடுக்கணும். அதாவது அண்டர் ஸ்கோர்னால் என்ன அர்த்தம்னா எனி அப்படின்னு அர்த்தம். எது வே எதுவாக இருந்தாலும் மற்ற எதுவாக இருந்தாலும் இந்த டிஃபால்ட் கோடு வந்து எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இதுதான் Match Case அப்படிங்கிற கன்ஸ்ட்ரக்டோட சின்டாக்ஸ். இப்போ அந்த வகையில் நம்ம நம்பர் அப்படிங்கிற வேரியபிளை மேட்ச் பண்ணுறோம். அதோட வேல்யூ ஸ்ட்ரிங் வந்து ஒன்னாக இருந்துச்சுன்னா மண்டேன்னு பிரிண்ட் பண்ணுறோம், டூனா டியூஸ்டே, அதே மாதிரி எல்லா நாட்களும் பிரிண்ட் பண்ணிவிட்டு ஒருவேளை இதில் எதுலேயுமே மேட்ச் ஆகாமல் இருக்குது அந்த கேஸ் அப்படின்னா இன்வேலிட் நம்பர் பிரிண்ட் பண்ணுறோம். இப்போ இதை நான் ரன் பண்ணுறேன். யூசர்கிட்ட இருந்து ஏதோ ஒரு நம்பர் இன்புட்டாக கேட்குது, நான் ஒன்றுன்னு கொடுக்குறேன், மண்டேன்னு வருது. திருப்பியும் ரன் பண்ணுறேன், த்ரீ கொடுக்குறேன், வெனஸ்டே வருது. இப்போ நான் ஒரு இன்வேலிட் நம்பர் கொடுக்குறேன், இப்போ இன்வேலிட் நம்பர்னு பிரிண்ட் ஆகுது. இப்போ இதே ஃபங்க்ஷனாலிட்டியை நம்மளால் if L if வச்சும் பண்ண முடியும். எடுத்துக்காட்டாக இந்த கோட் பாருங்கள், number equal equal to one அப்படின்னா மண்டே, டூ அப்படின்னா டியூஸ்டே. ஸோ இதே மேட்ச் கேஸை நம்மளால் if else வச்சும் எழுத முடியும். இதை வந்து if else லேடர்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஏனி மாதிரி ஒவ்வொரு எல் if வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, ஸோ அதனால் if else லேடர்னு சொல்லுவாங்க. பொதுவாக இது ரெண்டையுமே இன்டர்சேஞ்சபிளாக பயன்படுத்தலாம். அதாவது if else வர்ற இடத்துல மேட்சும் மேட்ச் வர்ற இடத்துல இஃப் எல்ஸும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த மேட்ச் எப்போ பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு வேரியபிளோட வேல்யூஸ் நமக்கு தெரியும், செட் ஆஃப் வேல்யூஸ் தான் வரப்போகுது. அந்த மாதிரி நேரத்தில் இதை பயன்படுத்தினா அந்த கோடு வந்து ரீடபுளாக இருக்கும். சரி, இப்போ இதே மேட்ச் கேஸை நம்ம Pattern Matching அப்படிங்கிற இன்னொரு வகையாகவும் பயன்படுத்தலாம். அது எப்படிங்கிறது இந்த எடுத்துக்காட்டில் பார்க்கலாம். இப்போ இந்த எடுத்துக்காட்டில் ரெண்டு வேரியபிள் வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஹெச்டிபி ரெஸ்பான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்ஷனரி அசைன் பண்ணியிருக்கேன். அப்புறம் அதே வேரியபிளுக்கே இன்னொரு டிக்ஷனரி அசைன் பண்ணியிருக்கேன். இப்போதைக்கு இதை நான் கமெண்ட் பண்ணிடுறேன். இப்போ இந்த ஒரு டிக்ஷனரியில் என்ன இருக்குது அப்படின்னா கோட் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டிக்கு டூ ஹண்ட்ரட் வேல்யூ இருக்குது, மெசேஜ் ப்ராப்பர்ட்டிக்கு ஓகேங்கிற ஒரு ஸ்ட்ரிங் இருக்குது. பொதுவாக நம்ம ஏபிஐயில் ஹெச்டிடிபி ரெக்வஸ்ட் பண்ணுறப்ப ரெஸ்பான்ஸில் இந்த மாதிரி தான் ஜேசான் ஆப்ஜெக்ட் வரும். இப்போ இந்த மாதிரி ஒரு டிக்ஷனரியை நம்மளால் Pattern Matching பண்ண முடியும். அது என்ன Pattern Matching அப்படின்னா, அதாவது இப்போ போன எடுத்துக்காட்டில் என்ன பார்த்தோம், ஒரு வேரியபிளோட வேல்யூவை முழுசாக நம்ம மேட்ச் பண்ணி பார்க்குறோம் இல்லையா? இப்போ Pattern Matching அப்படின்னா அதே மாதிரி தான் ஒரு வேரியபிளோட வேல்யூவை தான் மேட்ச் பண்ணுறோம். ஆனால் முழுமையாக மேட்ச் பண்ணாமல் அதில் ஏதாவது பேட்டர்ன்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி நம்ம மேட்ச் பண்ணுறோம். இப்போ எடுத்துக்காட்டாக இந்த ஹெச்டிபி ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிற ஒரு வேரியபிளில், அதாவது டிக்ஷனரியில் அதோட வேல்யூ வந்து கோட் அப்படிங்கிற ப்ராப்பர்ட்டிக்கு டூ ஹண்ட்ரடாகவும் இருக்கலாம், இல்லை டூ not one அப்படியும் இருக்கலாம். மெசேஜ் வந்து ஓகேன்னு இருக்கணும். இந்த பேட்டர்னில் மேட்ச் ஆச்சு அப்படின்னா எனக்கு இந்த கோடை எக்ஸிக்யூட் பண்ணணும். அதே வேரியபிளில் ஒருவேளை ஆட்ரிபியூட்ஸே மாறுது, அதாவது கோட் வந்து நானூறுன்ற வேல்யூ இருக்கணும், மெசேஜ் என்ன வேணாலும் இருக்கலாம், அந்த வேல்யூ வந்து எனக்கு மெசேஜுங்கிற வேரியபிள்லையும் ஸ்டோர் ஆயிடணும். அதே மாதிரி எரர் அப்படின்னு ஒரு ஆட்ரிபியூட் இருக்கணும், அதில் வர்ற வேல்யூ எரர் அப்படிங்கிற ஒரு வேரியபிள்லையும் நமக்கு ஸ்டோர் ஆயிடணும். ஸோ இந்த பேட்டர்னுக்கு எனக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னா எனக்கு இந்த கோடு எக்ஸிக்யூட் ஆகணும். இந்த ரெண்டு பேட்டர்ன்லையுமே மேட்ச் ஆகலை அப்படின்னா எப்பயும் போல தான் டிஃபால்ட்டாக ஒரு வேல்யூ பிரிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு வேரியபிளில் அதோட முழுமையான வேல்யூவை நம்ம ஒப்பிட்டு பார்க்காம ஏதோ ஒரு பர்டிகுலர் பார்ட்டை மட்டும்தான் ஒப்பிட்டு பார்க்குறோம். ஒன்று, அதோட கோட் அப்படிங்கிற ஒரே ஒரு வேல்யூவில் ஏதாவது மேட்ச் ஆகுதா, இது அல்லது அது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாகவே ஒரு ஆட்ரிபியூட் நம்ம ஆட் பண்ணி மேட்ச் பண்ணி பார்க்குறோம். ஸோ அதோட ஆட்ரிபியூட்ஸ் இந்த பேட்டர்னில் மேட்ச் ஆகுதா இல்லை இந்த பேட்டர்னில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதுக்கும் இந்த மேட்ச் கேஸை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்துறது தான் Pattern Matching அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்ட்ரக்சர். இதை வச்சு நம்ம கோடை ரொம்ப சுருக்கமாக ரீடபுளாக எழுத முடியும். ஏன்னா நமக்கு வேல்யூவோட ஸ்ட்ரக்சர் என்னென்னலாம் வரும் அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இந்த மேட்ச் கேஸை பயன்படுத்தி நம்மளால் ஒரு சக்சின்ட்டான கோடு அப்படின்னு சொல்லுவாங்க. சக்சின்ட் அப்படின்னா ரொம்ப சுருக்கமாக அதே நேரத்தில் ரீடபுளாகவும் இருக்கும் அந்த கோடு. அந்த மாதிரி கோடை நம்மளால் எழுத முடியும். இப்போ இந்த எடுத்துக்காட்டை நான் ரன் பண்ணுறேன். இப்போ கோட் டூ ஹண்ட்ரட் மெசேஜ் ஓகேங்கிற அந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகிருக்கிறனால நமக்கு சக்ஸஸ் அப்படின்னு பிரிண்ட் ஆகுது. இப்போ அதே டிக்ஷனரியில் நமக்கு வேறு வேல்யூ செட் ஆகிருக்குன்னு வச்சுக்கோமே. நம்ம ரெக்வஸ்ட்டு பண்ணியிருக்கோம் ஏபிஐக்கு, ரெஸ்பான்ஸ் வந்து இந்த மாதிரி ஏதோ ஒரு ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்னா அப்போ இந்த கோடு எக்ஸிக்யூட் ஆகணும், இந்த பேட்டர்ன் மேட்ச் ஆகிறதுனால. அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட்னு இருக்குது. மெசேஜ் வந்து எது வேணாலும் வரலாம், இல்லை எரர்னு வரலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு எக்ஸப்ஷன் கூட வரலாம். அதே மாதிரி இந்த எரர்லேயுமே ஏதோ எரர் கோடு வரலாம், எரர்ஸ் டிபி ரிலேட்டடான எரர் ஏதோ ஒன்று வரலாம். அப்போ அதெல்லாம் நம்ம ஒரு வேரியபிளில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதையுமே நம்மளால் பிரிண்ட் பண்ண முடியும். இப்போ இதுக்கு முன்னாடி பயன்படுத்தின Match Case எப்படின்னா முழுமையான வேல்யூவை பயன்படுத்துகிறோம், அதில் எந்த வேரியபிளும் இல்லை, நம்பர் மட்டும்தான் வேரியபிள். அதோட கேஸில் வர்றது எல்லாமே லிட்ரல் வேல்யூஸ், அதாவது கான்ஸ்டன்ட். ஆனால் பேட்டர்ன் மேட்சிங்கில் பார்த்தீங்கன்னா மேட்ச்லேயும் வேரியபிள் இருக்கும், கேஸ்லேயுமே நமக்கு தேவைன்னா வேரியபிள் பயன்படுத்திக்கலாம். அந்த வேரியபிளில் வந்து மெசேஜ் என்னவாக இருக்குமோ அது வந்து என்ன மெசேஜ் வந்தாலும் அதில் வந்து நமக்கு ஸ்டோர் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா எரர் வந்து இங்கே பேஜ் not ஃபவுண்ட்னு கொடுக்கவும் இந்த பேஜ் not found வந்து எரர் வேரியபிளில் அசைன் ஆயிடுச்சு. இதே வந்து நான் சர்வர் அன்அவைலபிள் அப்படின்னு கொடுக்குறேன் அப்படின்னா சர்வர் அன்அவைலபிள்னு வரும். அப்போ இந்த எரர் வந்து இங்கே என்ன மெசேஜ் வருதோ அதை அப்படியே வந்து அசைன் பண்ணிக்குது அந்த வேரியபிளில். நன்றி.